ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ராகவ் வந்து அவர் செய்த தப்பை எல்லாத்தையுமே வந்து இப்போ தான் உணர்றாருங்க. இந்த இடத்துல வந்து ஐயோ நான் அபியை தெரியாத நான் எவ்வளோ ஹர்ட் பண்ணிக்கிறேனே, நான் ரொம்ப பாவி ஆயிட்டேனே, அந்த பொண்ணு எவ்வளோ கடவுள் மேலெல்லாம் நம்பிக்கை வச்சுச்சு, நான் அதெல்லாம் கூட தூக்கி போட்டுட்டு என்கிட்ட நடிக்கிறேன்னு சொன்னேன், நான் எப்படி தான் அபியோட முகத்தில் முழிக்க போகிறேனே தெரியலேன்ட்டு நம்ம ராகவ் வந்து அவன் தம்பி ஆகாஷ் கிட்ட வந்து சொல்லுப்பார், ஆகாஷ் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் ஆஷான், அதை தான் நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அபி மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும், அவங்க எவ்வளோ ஸ்வீட் தெரியுமா, இவ்வளோ நடந்து கூட இப்போ கூட உங்கள் மேலே இருக்கிற அன்பால் இந்த வீட்டு மேலே இருக்கிற ஒரு மரியாதையால் அவங்க எவ்வளோ அனுசரணையாக இருக்கிறாங்க. இதே வேறு ஒரு பொண்ணாக இருந்தால் இந்த வாழ்க்கையை வேண்டான்ட்டு போட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அபி ரொம்ப கிரேட்டு, நான் அண்ணியோட லெவல் வேறு லெவல்னான்ட்டு இங்கே வந்து ஆகாஷ் வந்து ராகவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுற டைமில் ராகவ் வந்து அவரோட தப்பெல்லாம் ஏற்றுக்கின்னு அபிக்கிட்ட போய் சாரி கேட்குறோன்றவங்க வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல்.